ஓதாமல் ஒரு நாளும் இருக்க வேண்டாம், மாதாவை ஒரு நாளும் மறக்க வேண்டாம். அனைவருக்கும் வணக்கம். நம்ம இப்போ இருக்கிறது வந்து நம்ம இந்த வாசி யோக இந்த விளக்கத்தை கொடுத்துருக்கூடிய ஒரு குகை. ஸோ இது நிறைய அன்பர்கள் வந்து ஏதோ நீங்கள் குகையிலிருந்து பேசுகிறீங்க, நல்லாயிருக்கு, அந்த இடம் வந்து எங்கே இருக்குதுன்னு சொல்லி நல்லா கேட்டிருந்தாங்க. ஸோ அவங்களுக்காக நம்ம இன்றைக்கி நம்ம இந்த வாசி யோக வகுப்பு அதை பற்றி விளக்கம் கொடுக்கக்கூடிய இந்த ஒரு குகையை நம்ம இப்போ தெரிஞ்சுக்கலாம். இது எங்கே இருக்குது அப்படின்னா தமிழ்நாட்டில் சேலம் மாவட்டம் குமாரபாளையத்திலிருந்து ஒரு எட்டு கிலோமீட்ரு, அதாவது ஈரோடு மாவட்டத்துக்கும் சேலம் மாவட்டத்துக்கும் இடையில குமாரபாளையம்னு ஒரு ஊர், அங்கேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டரில் ஒரு மலைப்பகுதி இருக்குது. இது நம்ம வீட்டுக்கு அருகாமையில் ஒரு அரை கிலோமீட்டருக்குள்ளே தான் இருக்கும். ஸோ இது வந்து எனக்கு ஒரு இருபத்தி ஒம்பது முப்பது வயசாக தேடி நம்ம வீட்டுக்கு அருகாமையிலேயே இப்படி ஒரு இடம் இருக்குதுங்கிறது எனக்கு தெரியாது. ஸோ அது வந்து நமக்கு கொங்கண சித்தர் தான் வந்து காட்டி கொடுத்தாரு. அதை ஒரு நாளைக்கு நம்ம வந்து அதை பற்றி வீடியோ பண்ணலாம். ஏன்னா கொங்கண சித்தரனுடைய குகை தான். கொங்கணர் வந்து வாழ்ந்து அவர் வந்து அந்த இடம், அதுக்கு பேரே கொங்கணாபுரம்னு இருக்குது. கொங்கணர் வாழ்ந்ததுனால கொங்கணபுரம்ங்கிறது மாறி கொங்கணாபுரம்னு சொல்கிறாங்க. அங்கே ஒரு மிகப்பெரிய ஒரு குகை இருக்குது. அதை ஒரு நாளைக்கு நம்ம அந்த குகையை பற்றி நம்ம சொ வீடியோ போடலாம். ஸோ இதுதான் நம்ம வந்து தியானம் பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய இந்த ஒரு குகை. இது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு நாலு பேர் அஞ்சு பேர் உட்காந்து தியானம் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு இடம் இது. நாம் இப்போ ஒரு ஆறு ஒரு ஆறு வருஷமாக நம்ம வந்து இந்த இடத்துல இப்போ தியானம் பண்ணிகிட்ருக்குறோம். ஒரு பெரிய ஒரு பாறை, ஒரு என்ன சொல்கிறது, ஒரு முருகனுடைய அந்த ஒரு குன்று சொல்கிற திருப்பரங்குன்ற மாதிரி இது ஒரு பெரிய ஒரு பாறை. அந்த பாறைக்கு அடியில் இந்த மாதிரி ஒரு குகை. ஸோ இது நம்ம கதவு வந்து நம்மளே தயார் பண்ணி போட்டிருக்கிறோம் ஒரு பாதுகாப்புக்காக. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா இதுதான் நம்ம தினசரி வாசி யோகத்தை பற்றி விளக்கம் கொடுக்கக்கூடிய ஒரு இடம். ஸோ இது பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப ரம்மியமாக இருக்கும். உட்கார்ந்துருக்கிறதுக்கு எந்த சப்தமும் இருக்காது. ரொம்ப தெளிவாக அந்த ஒரு காற்றோட்டம் வந்து நம்மளுக்கு வர மாதிரி இயற்கையான முறையிலேயே வந்து கடவுள் நம்மளுக்கு வந்து இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்காரு. ஸோ இதை பார்க்குற உங்களுக்கு நிச்சயமாக ஒரு மனசுக்கு ஒரு சந்தோஷத்தை கொடுக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த பாறையினுடைய அமைப்பே பார்த்திங்கன்னா ஒரு மொட்டு வடிவில் ரவுண்டாக அதனுடைய இது வந்து இருக்கும். கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம உட்காந்துருக்கிறதுக்கு அதுக்கு ஒரு நாலு அஞ்சு அடி ஹைட்டில் வந்து இதனுடைய ரவுண்டு ஷேப் வந்து இருக்குது.
இங்கேருந்து தான் நம்ம வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு நாலு வருஷமாக இந்த வாசி யோகத்தை பற்றி நம்ம விளக்கம் கொடுத்துட்டு இருக்கிற இடம் இந்த இடம் தான். ஸோ இது இன்றைக்கி நம்ம வந்து உங்களுக்காக ஒரு இடத்த நம்ம பதிவிடுறோம். நீங்கள் பயன்படணும். இந்த வாசி யோகத்தினுடைய ஒரு மகத்துவத்தை உணர்ந்து சித்தர்களுடைய ஆசியோடவும் உங்களுடைய ஒரு புண்ணியத்தோட வருங்காலங்களில் இந்த வாசி யோகத்தினுடைய பாக்கியம் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கட்டும். இந்த ஒரு செய்தி உங்களுக்காகத்தான். ஸோ இது நீங்கள் செஞ்ச புண்ணியம். வாசி யோகங்கிற அந்த ஒரு ஞானம் அது தெரிஞ்சுக்கிறதுக்கே நம்ம பல பிறவி எடுத்துருக்கணும். ஸோ அந்த வகையில் நமக்கு இன்றைக்கி ஒரு நல்ல ஒரு விஷயத்தை நான் உங்களுக்கு உங்களோட பகிர்ந்துக்கிறதுல எனக்கு ரொம்ப மன நிறைவு, மன நிம்மதி. நிச்சயமாக நீங்கள் எல்லோரும் யாரெல்லாம் பார்க்குறீங்களோ உங்களுக்கு எல்லாருக்குமே ஏதாவது ஒரு வகையில் ஒரு தொடர்பு இருக்கும் இந்த இடத்துக்கும் உங்களுக்கும். ரொம்ப சந்தோஷம். அடுத்தடுத்து நம்ம வீடியோவில் இன்னும் சில சித்தர்கள் வாழ்ந்த ஸ்தலங்கள் இருக்குது. ரொம்ப ரொம்ப மறைவான இடம். அதை பற்றிலாம் நம்ம வந்து வீடியோ பண்ணலாம்ட்டு இருக்கிறோம். ஸோ இதில் வந்து உங்களுடைய ஒரு பங்களிப்பு என்ன அப்படின்னா, நம்ம அந்த VASI YOGI முப்பதுங்கிற யூடியூப் சேனல் வந்து ஆரம்பித்து இப்போ அது வாசி யோகத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கிறோம். ஸோ இந்த சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு மற்றவங்களுக்கும் இதை இந்த தகவலை நீங்கள் கொடுங்க. உங்களால் பல பேருக்கு வந்து வாழ்க்கையில் மனதாலையும் உடலாலையும் ஆரோக்கியமும் நிம்மதியும் கிடைக்கும். அந்த புண்ணியம் நிச்சயமாக உங்களை வந்து சேரும். இந்த இந்த ஒரு செய்தி சொல்கிறதுல எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மீண்டும் பார்க்கலாம். நன்றி.